டயபெட்டிஸ் இருக்கிறவங்களும் ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்குமான ஒரு ப்ராப்பர் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ என் கையில் இருக்கிறது என்னன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். இதுதான் கம்பு. தெரியலன்னா வருத்தப்படாதீங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கும் கம்புனா இப்படி தான் இருக்கும்னு தெரியாது. ஏதோ குச்சி மாதிரி இருக்கும், அதான் கம்புன்னு பேர் வச்சிருக்கேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இதை காலை உணவாக சாப்பிட்டுட்டு இருந்த காலத்துலாம் மாரடைப்புனா என்னன்னே மக்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. ஏன்னா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. அயன், கால்சியம், மெக்னீசியம், ஃபைபர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. டயபெட்டிஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறவங்கள்ட்டலாம் நீங்கள் காலைல என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்டால் இட்லி தோசை அப்படிம்பாங்க. வடிவேல் சொல்கிற மாதிரி எப்போ பார்த்தாலும் இட்லி தோசைன்னு புதுசு புதுசாக சாப்பிடுங்க, அப்போ தான் நாடு முன்னேறும்னு சொல்கிற மாதிரி புதுசு புதுசாக சாப்பிட வேண்டாம். நம்ம பழைய காலத்தில் சாப்பிட்ட இதை சாப்பிட்டாலே டயபெட்டிஸ் நல்லா கண்ட்ரோல் ஆகுது. எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்கிறேன். நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சதுக்கப்புறம் சாதத்தை வடிக்கிற மாதிரி வடித்து அதில் தயிரை ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்னா கம்மஞ்சோறு அப்படின்னு சொல்லுவாங்க. தயிரில் ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்குது, இதில் நிறைய ஃபைபர்ஸ் இருக்குது. ப்ரோபயோட்டிக்ஸும் ஃபைபர்ஸும் சேரும்போது ஒரு எக்ஸலண்ட்டான காம்பினேஷன் கிடைக்குது. நம்ம வயிறெல்லாம் குளு குளுன்னு இருக்கும். அதுவும் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும். இதில் என்ன காமெடினா, நிறைய பேர்கிட்ட இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னால் இதை சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, கான்ஸ்டிபேஷன் ஆயிடுது, மலச்சிக்கல் ஆயிடுது அப்படிம்பாங்க. இது போய் எப்படிங்க மலச்சிக்கல் ஆகுது? அவ்வளோ ஃபைபர்ஸ் இருக்குது. கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் சரியாயிடுமே தவிர மலச்சிக்கல் வரதுக்கு சான்ஸே இல்லை. ஆல்ரெடி டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு டயபெட்டிக் கேஸ்ட்ரோபெரிசிஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்னால கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் வரலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இதை வந்து கூலாவோ கஞ்சியாவோ குடிச்சோம்னா சுகர் ஸ்பைக் அதிகமாயிடும். சாதம் மாதிரி வடிச்சு நல்லா பிசைஞ்சு மென்று சாப்பிட்டோம்னா சுகர் லெவல் ஸ்பைக் ஆகாது.